ஹரே கிருஷ்ணா. சரணாகதிக்கான 6 அம்சங்களை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த 6 அம்சங்களும் உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் இன்னும் பகவானை சரணாகதி அடையலை அப்படின்னு அர்த்தம். இந்த 6 விதமான அம்சங்களும் ஹரிபக்தி விலாசத்தில் ஒரு ஸ்லோகமாக இருக்குது. அதை நம்ம முதல்ல பார்ப்போம். அதுக்கான அர்த்தத்தை நான் உடனே சொல்கிறேன்.
anukulyasya sankalpa பிராதிகூல்யஸ்ய வர்ஜனம் ரக்ஷிஷ்யதீதி விஸ்வாசோ கோப்த்ருத்வே வரணம் ததா ஆத்மநிக்ஷேபகார்பண்யே ஷட்விதா சரணாகதிஹ.
முதல் அம்சம் anukulyasya sankalpa. அதாவது நம்ம பக்திக்கு எது நமக்கு அனுகூலமாக இருக்கோ அதை நம்ம எடுத்துக்கலாம், இல்லை கடைபிடிக்கலாம் அப்படின்னு அர்த்தம். ஃபார் எக்ஸாம்பிள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ இல்லை உறவினர்களோ யாரோ வந்து நம்ம இப்போ கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு கூப்பிட்டாங்கன்னா நீங்கள் போகலாம். ஏன்னா அது உங்கள் பக்திக்கு அனுகூலமாக இருக்குது. இப்போ வந்து ஏதோ ஒரு வீட்டில் வந்து பூஜை பண்ணுறாங்க அப்படின்னு கூப்பிட்டாலும் நீங்கள் போகலாம், அது அனுகூலமாக இருக்குது. இப்போ யாரோ ஒருத்தர் வீட்டில் ரெகுலராக பகவத்கீதை உபதேசம் நடக்கிறது அப்படின்னா நீங்கள் போகலாம். மற்ற பக்தர்களோட சேர்ந்திருந்தால் உங்களுக்கும் பக்தி வளரும், அதில் ஈடுபாடு அதிகமாகும். பகவானை பற்றி அதிகமாக தெரிஞ்சிக்க தெரிஞ்சிக்க நமக்கு ஈர்ப்பு வரும். பகவான் மேலே ஈர்ப்பு வரணும்னா முதல்ல அதை அவனை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுதான் வந்து நம்ம சாது சங்கம் அப்படின்னு சொல்கிறது. ஸோ நம்ம ஒரு அசோசியேஷனில் இருக்கணும் எப்போதுமே. அடுத்தது பிராத்திகூல்யஸ்ய வர்ஜனம். எது அனுகூலமாக இல்லையோ அதுதான் வந்து பிராத்திகூல்யஸ்ய வர்ஜனம். வர்ஜனம்னா விட்டுறணும். எது அனுகூலமாக இல்லையோ அதை விட்டுடணும். இப்போ அதே உறவினர்கள் உங்களை வந்து நம்ம வா போய் பார்ட்டி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டானா நீங்கள் என்ன பண்ணணும்? போகக்கூடாது. ஏன்னா அது உங்கள் பக்திக்கு அனுகூலமாக இல்லை. அதே மாதிரி ரொம்ப தூங்குறது, ரொம்ப நேரம், பகல்லே ஒரு 3 மணி நேரம், நைட் ஒரு 8 மணி நேரம் அப்படின்னு ஒரு 12 மணி நேரம் வந்து ஷெட்யூல் போட்டு தூங்குறவாலாம் சில பேர் இருப்பாள். ஸோ அது மாதிரி நிறைய தூக்கமும் தேவையில்லை. இதுவும் வந்து பக்திக்கு அனுகூலம் கிடையாது. மூன்றாவது அம்சம் ரக்ஷிஷ்யதீதி விஸ்வாசோ. விஸ்வாசோன்னு என்ன? விஸ்வாசம், நம்பிக்கை. ரக்ஷிஷ்யனா வந்து அவன் நம்மை ரட்சிப்பான், காப்பான் அப்படிங்கிற விஸ்வாசம் வேண்டும். அந்த விஸ்வாசம் அதை தான் வந்து நம்ம ஆங்கிலத்தில் ஃபெய்த் அப்படிம்போம் இல்லையா? ஸோ அந்த நம்பிக்கை. எப்படி பிரகலாதன் வந்து ரொம்ப தீர்க்கமாக இருந்தான். இது மாதிரி பகவான் தன்னை ரட்சிப்பான் அப்படின்னு பிரகலாதன் தான் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. இந்த பர்டிகுலராக இந்த ஒரு வரிக்கு ரக்ஷிஷ்யதீதி விஸ்வாசோக்கு பிரகலாதனை வந்து நம்ம ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக எடுத்துக்கலாம். அப்படி ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கைக்கு பேர் தான் ரக்ஷிஷ்யதீதி விஸ்வாசோ, நம்மை காப்பான் என்ற நம்பிக்கை. அடுத்தது நான்காவது கோப்திருத்வே வரணம் ததா. கோப்திருத்வே வரணம் அப்படின்னா உங்களுக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் வேறு யார்கிட்டையும் போகாமல் பகவான்கிட்டேயே முறையிடுறது. அடுத்தது பகவானுக்காக எந்த நிலைக்கும் நீங்கள் போவீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் கோபிகைகள் எடுத்துட்டேன்னா கிருஷ்ணனுடைய புல்லாங்குழல்
ஒலி கேட்டோனையே
தான் வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் அப்படியே இப்போ சமைச்சுட்டு இருந்தானா அப்படியே சமைக்கிறதை நிறுத்திட்டு ஓடிடுவாளாம் பகவான்கிட்ட. அதே மாதிரி இப்போ குழந்தைகளுக்கு இப்போ தலைவாரின்னு இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே அதை நிறுத்திட்டு பாதியிலேயே அப்படி அப்படியே பாதியில் போட்டு கிருஷ்ணர்கிட்ட போயிடுவாளாம். இது சொசைட்டிக்காக வந்து பயப்பட மாட்டாளாம். இது மாதிரி சொசைட்டி நம்மளை தப்பாக நினச்சிருமே. ஏன்னா அப்போ கோபிகைகள் இருந்த காலம், அதாவது துவாபர யுகத்தில் கிருஷ்ணர் பகவான் வந்து கிருஷ்ண அவதாரத்தில் மனுஷ உருவத்தில் இருந்திருக்கார். ஸோ கோபிகைகள் அப்படி அப்படியே வேலையை போட்டு ஓடினா வந்து ஊர் என்ன பேசும், இது மாதிரி கிருஷ்ணரை நோக்கி ஓடுறாளே ஊர் என்ன பேசும்லாம் வந்து அவள் வந்து சொசைட்டிக்காக கவலைப்படலை, எதை பற்றியும் கவலை கிடையாது. அது வந்து ரொம்ப வசத்தியான பக்தியா. கோபிகைகள் மாதிரி யாராலையும் பக்தியே பண்ண முடியாதான். ஒரு தடவை கிருஷ்ணருக்கு தலைவலி வந்துருத்தான். ஸோ தன்னுடைய பக்தர்களோட காலடி மண் அதை எடுத்துட்டு வந்து நெத்தியில் தடவினா சரியாக போகும் அப்படின்னு சொன்னோன்னே பக்தர்களுடைய காலடி மண்ணை கேட்டப்ப நிறைய பக்தர்கள் ரெடியாக இல்லையாம். தன்னை யார் பக்தர்கள்னு சொல்லிக்கிறாளோ அவளுக்கு என்ன பயம்னா, நம்ம கால் மீதிப்பட்ட மண்ணை போய் பகவான் தலையில் அப்பின்னா நம்ம நரகத்துக்கு போயிடுவோம் அப்படின்னு பயந்துட்டு நிறைய பேர் முன் வரலையாம். ஆனால் கோபிகைகள்கிட்ட போய் அந்த ரெக்வெஸ்ட்டை முன் வச்சோன்னே உடனே கொஞ்சம் கூட யோசிக்காமல் கோபிகைகள் தன் காலடியில் இருக்கிற மண்ணை எடுத்து கிருஷ்ணருக்கு கொடுத்தாலாம், தலையில் தடவி விட்டாலாம். அப்புறம் கிருஷ்ணரோட தலைவலி சரியாக போயிடுதான். அதாவது தான் நரகத்துக்கு போனாலும் பரவாயில்ல, பகவான் நல்லா இருக்கணும் அப்படின்னு ஒரு பக்தன் நினப்பானா. கோபிகைகள்லாம் வந்து முக்தியெல்லாம் ஒன்றும் பெருசாக எதிர்பார்க்கலையாம். கோபிகைகளுக்கு கிருஷ்ணரை பிடிக்கும், அவ்வளோதான், எந்த கண்டிஷனும் கிடையாது. முக்தி கிடைக்கணும் அப்படிலாம் எந்த எதிர்பார்ப்பு, முக்தி வேணுங்கிற எதிர்பார்ப்பு கூட இல்லாமல் இருந்தாலும் கோபிகைகள் பகவானுடைய நலன் மட்டும்தான் வந்து அவளுடைய ஒரே குறிக்கோள். இது ஒரு உதாரணம். அடுத்தது வந்து திரௌபதி வந்து சபையில் அவமானப்பட்டப்ப துஷாசனன் புடவைய உருவும்போது யாரை கூப்பிட்டா? இந்த கோவிந்தனை தான் கூப்பிட்டா. ரெண்டு கையும் விட்டுட்டா. அவளால் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி பார்த்தா முடியலன்னு ரெண்டு கையும் விட்டுட்டு கடவுளே நீ தான் கதி அப்படின்னு அந்த கோவிந்தனை கூப்பிட்டா. ஸோ எந்த கஷ்டம் வந்தாலும் நம்ம அந்த கோவிந்தன் கிட்ட தான் உதவி கேட்கணும். ஸோ நம்ம அடுத்ததுக்கு போகலாம். இது வந்து ஐந்தாவது நிலை, ஆத்ம நிக்ஷேப. அதாவது பொறுப்பை வந்து பகவான்கிட்ட ஒப்படைச்சிடுறது. அது என்ன பொறுப்பை வந்து ஒப்படைக்கிறது அப்படின்னா வந்து எனக்கு ஒன்றுமே தெரியாது, எனக்கு பக்தினாலும் எதுவும் தெரியாது. ஸோ பக்தினா என்ன, அது எப்படி பண்ணணும், எப்படி நான் உன்கிட்ட வந்து அடையணும் அப்படிங்கிறதையும் நீ தான் எனக்கு சொல்லி கொடுக்கணும், எனக்கு ஒன்றும் தெரியாது அப்படிங்கிறது தான் வந்து இந்த ஆத்ம நிக்ஷேப, ஆத்ம சமர்ப்பணம். இதை உங்களுக்கு புரியறதுக்கு நான் வந்து மணவாள மாமுனிகள் எடுத்துக்காட்டாக சொன்ன மார்ஜார கிஷோர நியாயா, பூனைக்குட்டி நியாயம் அப்படின்னு சொல்கிறது. அது என்னென்னா, பூனைக்குட்டியை நீங்கள் பார்த்தெல்லாம் அது ஒரு சுயமுயற்சியும் எடுத்துக்காது. தாய் பூனை தான் இல்லையா, அதுதான் வந்து இந்த குட்டி பூனையை வாயில் கவிண்டு போகும், பார்த்துருப்பேன் இல்லைங்க. ஸோ அதுதான் வந்து ஆத்ம நிக்ஷேப சரணாகதியின் முக்கியமான அம்சம். இதை நான் வந்து நிறைய பேர் தப்பாக புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதுனால தான் ஆரம்பிக்கும் போதே இந்த ஸ்லோகத்தில் anukulyasya sankalpa, எது நமக்கு பக்திக்கு அனுகூலமாக இருக்கோ அதை எடுத்துக்கணும். பிராத்திகூல்யஸ்ய வர்ஜனம், எது நமக்கு பக்திக்கு உபத்திரவமாக இருக்கோ அதை வர்ஜனம் விட்டுறணும் அப்படின்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வருது. ஃபஸ்ட்டு பகவானை நம்பணும், அப்புறம் சரணாகதி அடையணும். அவனே இப்போ பொறுப்பு, உங்களை காப்பாற்றுறது இப்போ அவனுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி, பாரம். பகவானுடைய தலையில் வந்து நம்ம பாரத்தை இறக்கி வச்சாச்சு. இதுதான் வந்து ஆத்ம நிக்ஷேப. அதுக்காக நான் என்ன வேணால் பண்ணுவேன், ஒரு நாளைக்கு 20 மணி நேரம் தூங்குவேன், பகவான் தான் பொறுப்பு, அது மாதிரிலாம் சில பேர் எடுத்துப்பா. ஸோ அது மாதிரி எடுத்துக்கக்கூடாது. அதனால தான் முதல்ல என்ன ஆர்டர் படி வருது, anukulyasya sankalpa பிராத்திகூல்யஸ்ய வர்ஜனம். எது வந்து நமக்கு பக்திக்கு அனுகூலமாக இல்லையோ, இவ்வளோ நேரம் தூங்கினா எங்கேருந்து பக்தி பண்ணுறது? ஸோ இது வந்து வர்ஜனம், இதை வந்து நம்ம ஒதுக்கி வைக்கணும். ஸோ பக்திக்கு எதெல்லாம் அனுகூலமாக இருக்கோ அதெல்லாம் பண்ணிகிட்டே வந்ததுனாலே உங்களுக்கு எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப், எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து டெவலப் ஆகி நீங்கள் கடைசியாக ஒரு ஸ்டேஜுக்கு வருவேல். அந்த ஸ்டேஜ் தான் வந்து இந்த மார்ஜார கிஷோர நியாயா. கிஷோரனா வந்து குட்டி பூனை, மார்ஜாரனா வந்து பூனை, மார்ஜார கிஷோர்னா பூனை குட்டி நியாயம். அதாவது நம்ம வந்து பகவானே பொறுப்பெடுத்துப்பானா, நம்ம எல்லாத்தையும் பகவான் சொல்கிறதெல்லாம் ஃபாலோ பண்ணால் பகவானுடைய பொறுப்பு அது. நம்ம எல்லாத்தையும் வந்து ஃபாலோ பண்ணின்னு இருக்கோம். அதனால் இப்போ வந்து பகவான் பொறுப்பெடுத்து வந்து உங்களை காப்பாற்றுவான். இதுதான் வந்து ஒரு ஈஸியான ஒரு எக்ஸாம்பிள். இப்போ வந்து குரங்கு குட்டியை பார்த்தேன்னா உங்களுக்கு இன்னொன்று சொல்லிட்டா உங்களுக்கு புரிஞ்சிடும் ஈஸியாக. இப்போ குரங்கு குட்டி என்ன பண்ணும்? திடீர்னு அம்மா குரங்கு வந்து தாவி இப்போ குட்டி குரங்கை விட்டுட்டு அம்மா குரங்கு போச்சு, ஒரு பில்டிங்லேருந்து பில்டிங் தாவுறதுன்னா இந்த குட்டி குரங்கு போய் அம்மா முடிய ஸ்ட்ராங்காக கீழே விழாமல் வந்து பிடிச்சிக்கும். ரொம்ப முயற்சி பண்ணி டைட்டாக பிடிச்சிக்கும், எங்கே விழுந்துருவோமோன்னு. ஸோ இதுதான் வந்து டிஃப்ரென்ஸ். இதே பூனைக்குட்டியை பார்த்தேன்னா அம்மா வந்து அம்மா வாயிலே இருக்குது, அம்மாவோட பொறுப்பு இது. இப்போ அம்மா வந்து வாயில் கவின்னு இருக்கு அந்த பூனைக்குட்டி கீழே விழாமல் இருக்கிறதுக்கு. ஸோ இதுதான் வந்து இப்போ ஒரு குரங்கு குட்டியையும் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு கொடுத்தேன். ஸோ இப்போ கடைசி ஸ்டேஜ், அடுத்தது என்ன? லாஸ்ட் ஆறாவது அங்கம், கார்பன்யே ஷட்விதா சரணாகதி. ஷட்விதானா இதுதான் ஆறு வகையான சரணாகதி.
கார்பன்யேவை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டா இந்த வீடியோ முடிஞ்சிடும்.
கார்பன்யங்கிறது வந்து ஹெல்ப்லெஸ்னஸ், ஒரு தவிப்பு, சொந்த முயற்சியெல்லாம் போட்டு எதுவும் பண்ண முடியல அப்படிங்கிற ஒரு தவிப்பு. இப்போ வந்து ஒன்றை விட்டா எனக்கு வேறு யாரும் இல்லை அப்படிங்கிற வந்து ஒரு தவிப்பு, அதுதான் வந்து கார்பன்யே, ஹியூமிலிட்டி அப்படிங்கிறது. பகவான்கிட்ட, அதாவது பகவான்கிட்ட
போகணுங்கிற
தவிப்பெல்லாம் இந்த உலகத்தில் முக்கால்வாசி யாருக்கும் கிடையாது. இப்போ பகவான்கிட்ட போகிறதுக்கு ஈஸியான எக்ஸாம்பிள் உங்களுக்கு கொடுக்கணுன்னா, தண்ணியில் வந்து ஒருத்தர் வந்து உங்களை அமுக்கிறா. இப்போ ஆற்றுலையோ நதியிலையோ இல்லை பாத்டப்லேயோ உங்களை தண்ணிக்குள்ளே வந்து கழுத்தை பிடிச்சி யாரோ ஃபுல்லாக அமுக்கிறான்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? எப்படியாவது உங்கள் மூச்சு முட்டும் இல்லையா? ஸோ நீங்கள் வந்து வெளியில் வரத்துக்கான எவ்வளோ முயற்சி பண்ணுவீங்க. அது மாதிரி பகவான் அடையிறதுக்கு நீங்கள் என்றைக்கு முயற்சி பண்ணுறீங்களோ அன்றைக்கி உங்களுக்கு பகவானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். அந்த அளவுக்கு நம்ம வந்து தவிக்கணும். இப்போது இந்த கார்பண்ய ஹெல்ப்லெஸ்னஸில் என்னென்னா வந்து ஒரு தவிப்பு, எனக்கு ஒன்று விட்டா யாரும் இல்லை, எனக்கு எப்படி பக்தி பண்ணுறதுன்னு தெரியல, நான் எப்படியாவது ஆனால் வந்து இதுதான் என் கடைசி ஜென்மமாக இருக்கணும், உன்கிட்ட வரணும் அப்படின்னு நினைக்கிறது ஒரு விதமான பக்தி. இன்னொரு விதமான பக்தி என்னென்னா, எனக்கு உன்கிட்ட இருந்தால் போதும், நீ என்ன ஆணையிட்டாலும் சரி அதை நான் வந்து நிறைவேற்றுறதுக்கு ரெடி அப்படிங்கிறதும் ஒரு விதமான கார்பண்யம்தான். ரெண்டுமே ஒரு விதமான கார்பண்யம்தான். இப்போ பரதன் வந்து ராமரை தேடி வரான். இந்த ராமாயண கதையை சொல்கிறேன். பரதன் ராமனை தேடி வரா. ராமர் என்ன சொல்கிறார், நான் திரும்ப வரமாட்டேன். பரதன் எவ்வளோ வேண்டி கேட்டுக்கிறான் திரும்ப வா அண்ணா அப்படின்னு. ஆனால் ராமர் ஒத்துக்கலை. சரி அட்லீஸ்ட்டு உன்னோட காலனியாவது கொடுன்ட்டு ராமருடைய காலனியை எடுத்து அதை வந்து வச்சு ஆட்சி பண்ணார் இல்லையா பரதன். ஸ்ரீராமனுடைய பாதுகை தான் அயோத்திய நகரத்தை 14 வருஷம் வந்து ஆட்சி பண்ணித்து. ஸோ இதுதான் வந்து கார்பண்யே அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் வந்து இந்த பரதனுடைய பணிவு, மரியாதை, என்ன கட்டளையிட்டாலும் அதை ஏற்றுக்கிறதுக்கு தயாராக இருக்கிற நிலை, இதெல்லாம் தான் வந்து கார்பண்யம் அப்படின்னு வந்து நம்ம தமிழில் சொல்லலாம். சமஸ்கிருதத்தில் கார்பண்யே. இப்போ அர்ஜுனன் வந்து பகவத்கீதையில் 2வது அத்தியாயத்திலேயே பகவான் சொன்னதை கேட்டிருந்தா போர் நடக்கணும் அப்படின்னு வந்து பகவான் எதிர்பார்த்து கட்டளையிட்டார். கிருஷ்ணர் வந்து கட்டளையிட்டார். ஆனால் அர்ஜுனன் அதை கேட்குறதா இல்லை. கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டு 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 18வது அத்தியாயம் வரைக்கும் அர்ஜுனன் வர வச்சுட்டான். ஸோ 2வது அத்தியாயத்திலேயே பகவானுடைய கட்டளையை கேட்டு அவன் வந்து போர் புரிஞ்சிருந்தானா நமக்கு பகவத்கீதையில் 18 அத்தியாயம் வரைக்கும் இவ்வளோ ஸ்லோகங்கள் கிடச்சிருக்காது. அதுவும் ஒரு விஷயம். ஸோ இதுதான் வந்து கார்பண்யம், அந்த ஹியூமிலிட்டிங்கிறது வந்து கடைசியாக 18வது அத்தியாயத்தில் தான் வந்து அவன் ஒத்துக்கிறான். ஓகே, இப்போ எனக்கு எல்லா சந்தேகமும் தீர்ந்தது, இப்போ வந்து நீ சொன்ன மாதிரி நான் வந்து போர் புரியறேன் அப்படின்னு ஒத்துண்டதுனால ஒரு வழியாக 18வது அத்தியாயத்தில் பகவத்கீதை உபதேசங்கள்லாம் வந்து முடிஞ்சுது. ஸோ நம்ம இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் போடுங்க. ஹரே கிருஷ்ணா.